கெஸ்ஸிங்காக நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூ ஏ டூ அண்ட் டூ ஏ புக்ஸ் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணுன்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் நம்ம இன்ஸ்டியூட்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் வாங்கிக்கலாம் ஓகேவா ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேங்க் ஓகேங்களா கொஷின் கொஸ்டின் பேப்பர் அண்ட் ஆன்சர் கே குரூப் டூ டூ ஏவுக்கு ஓகேங்களா ஸோ நீங்கள் வீட்டில் என்ன பண்ணிக்கலாம் எழுதி பார்த்துக்கலாம் கொஸ்டின்ஸ் சூப்பராக இருக்கும் ஓகே வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் மேலே நம்பருக்கு ஆர்டர் கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்

ஓகேங்களா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன் செவன்ட்டி ஒன் செவன்டி ஒன் ஒன் செவன்டி டூ ஒன் செவன்டி த்ரீ அண்ட் எக்ஸ்ட்ரா டூ ஒன் எயிட்டி செவன் ஃபர்ஸ்ட் மார்க் இருக்குது பாத்தீங்களா அந்த ஒன் எயிட்டி செவன் வரும் நூற்றி எழுபதுல நூற்றி எழுபதே கணக்கில் சொல்கிறேன் ஓகேங்களா நூற்றி எழுபதுல நூற்றி எண்பத்தி ஏழு ஃபஸ்ட் மார்க் வரலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் ஏறதால வந்திருக்காங்க ஓகேங்களா ஸோ அப்போ ஒன் செவன்ட்டி எங் ஒன் செவன்ட்டிலேருந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க அப்போ போன கொஸ்டின் பேப்பரை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் என்ன பண்ணியிருந்தாங்க அதில் இருந்தாங்க ஓகேங்களா சரி ரைட்டு இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி அத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கணும் ஓகேங்களா ஒன் செவன்ட்டி எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுவத்தஞ்சு பேர் இருந்தாங்க ஓகேவா ஒன் செவன்ட்டி எத்தனை பேர் இருந்தாங்க ஐநூற்றி எழுவத்தஞ்சி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டியில் இருந்தாங்க ஓகேவா நெக்ஸ்ட்டு ஒன் செவன்ட்டி ஒன்ல எத்தனை பேர் இருந்தாங்கன்னா நானூற்றி தொண்ணூறு பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஒன் செவன்ட்டி ஒனில் நானூற்றி தொண்ணூறு பேர் இருந்தாங்க ஒன் செவன்ட்டி டூ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நானூற்றி நாற்பது பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஒன் செவன்ட்டி டூவில எத்தனை பேர் இருந்தாங்க நானூற்றி நாற்பது பேர் இருந்தாங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் செவன்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஒன் செவன்ட்டி லெவலில் முந்நூற்றி ஐம்பது பேர் ஒன் செவன்ட்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஒன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஸோ இதுதான் ஓகேவா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் இப்போ நம்மளுக்கு தேவை ஓகேங்களா ஸோ இந்த அண்ணில் தான் இப்போ நம்மளுக்கு தேவை ஓகேங்களா ஸோ அப்போ ஒன் செவன்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு பேர் இருந்தாங்க ஒன் செவன்ட்டி ஒன்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூறு பேர் இருந்தாங்க அண்டு செவன்டி டூவில் நானூற்றி நாற்பது ஒன் செவன்ட்டி த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது செவன் செவன்ட்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது பேர் இருந்தாங்க நூற்றி எழுபத்தி வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் செவன்ட்டிலேருந்து அந்த ஒன் செவன் டாப்பர் மார்க் ஒர்களுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இருந்தாங்க ஓகேங்களா சோ இதுல பாருங்க இவ்வளவு வந்துருக்குது ஓகேவா சரி ரைட் இதெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெயினா நம்ம வந்து அனலைஸ் பண்ண வேண்டியது இது வந்து எவ்வளோ மார்க் வந்து வந்திருக்கு இவ்வளவு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ நம்ம கொஸ்டின் பேப்பர்னுடைய தரத்தை வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது ஓகேங்களா ஓகே இப்போ கட் ஆஃப் பற்றிலாம் நான் பேசவே இல்லை இந்த இவ்வளவு மார்க்ஸ் வந்து இவ்வளவு எடுத்து இவ்வளவு பேர் எடுத்துருக்காங்க ஓகேங்களா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு அதே மாதிரி மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கொஸ்டின் பேப்பில் இருந்தது அதே மாதிரி ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது ரைட்டா ரைட் இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நூறு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க ஓகே இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி எயிட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக இருந்தது ஓகேங்களா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி எயிட் கொஸ்டின் என்னது தாராளமாக அதிகமாரி தான் இது இருந்தது ஓகேங்களா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின் தான் வந்து டிஃபிகல்ட்னு சொல்லலாம் ரைட்டா ஏன்னா இந்த ரைட்டா ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின் டிஃபிகல் சொல்லலாம் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி த்ரீ கொஸ்டின்ஸ் இருபத்தி அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி த்ரீ கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அடிமச்சு நான் இப்போ சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் பற்றி பேசிட்டு இருக்கிறேன் ரைட்டாக நீங்கள் எப்படி நினைக்காதீங்க ஓகே இருபத்தி மூணு கொஸ்டின் தாராளமாக அடிக்கலாம் இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு கொஸ்டின் தாராளமாக அடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் கன்சம்ஷன் இழுக்கிற மாதிரி இருந்துச்சு ஓகேவா ஸோ கண்டிப்பாக ஒரு ரெண்டு கொஸ்டின் தான் வந்து வேரியன்ஸ் வேரியசன் இருந்துச்சு தமிழ்லையும் மேக்ஸ்லயும் ஓகேங்களா சரி ரைட்டு ஜிஎஸ்சில் பொறுத்தவரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க ஓகேங்களா கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க பட் ஸ்டேட்மெண்ட்ஸ் நிறையா கொடுத்துருந்தாங்க ஓகேங்களா ஸ்டேட்மெண்ட்ஸ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கொஸ்டின் பக்கமாக கேட்டிருந்தாங்க அதனால் படித்து பார்க்குறதுக்கு நம்மளுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு ஓகேங்களா அப்போ ஜிஎஸை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாட்ரேட்டான கொஸ்டின் பேப்பர்னு அதை நம்ம சொல்லலாம் ஓகேங்களா ஒரு மாட்ரேட்டான கொஸ்டின் பேப்பர்னு நம்ம அதை சொல்லலாம் ஓகேங்களா ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க

ஓகேங்களா அறுபது டு அறுபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கிற மாதிரி இருந்துச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறுபது எடுத்தவங்கலாம் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்சு மேக்ஸிமம் ரேஞ்சு ஓகேங்களா சரி ரைட் இப்போ ஜிஎஸ்டி வந்து அறுபது டு அறுபத்தஞ்சு அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அதனால தான் வந்து நூற்றி எழுபதுல இருந்து நூத்தி எழுபத்தஞ்சு பேர் எவ்வளோ பேர் வந்தாங்க எவ்வளோ தூரம் வந்ததுக்கான காரணம் இதுதான் ஓகேங்களா சரி போன தடவை வந்துட்டாங்க ஓகே சரி இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா இது நடக்குமா ஓகேங்களா மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரைக்கும் நீங்கள் தமிழ் கொஸ்டின் பேப்பரை எடுத்துவாங்க ஓகேங்களா தமிழ் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது ஓகேவா ஒரு தொண்ணூற்றி ரெண்டு கொஸ்டின்ஸ் என்ன பண்ணலாம் ஃபேஸ் பண்ணலாம் அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டூ கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி வரலாம் ஓகேங்களா அதனால் மிகப்பெரிய டாப்பரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் வரலாம் வரலாம் ஆனால் எல்லாருமே அந்த நைன்டி ஃபைவ் வர முடியாது ஓகேவா

வரலாம் அப்படிங்கிறது தான் நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் அந்த மாதிரி வரலாம் ஓகேங்களா கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் லக்கு அவங்களுக்கும் அஞ்சாறு கொஸ்டின்ஸ் சவாலாக தான் இருந்திருக்கும் அது லக்கில் ரெண்டு மூணு கொஸ்டின் வந்திருந்தா கூட கண்டிப்பாக ஒரு மூணு நாலு கொஸ்டின் அவங்களுக்கு சவாலாக தான் இருந்திருக்கும் ஓகேங்களா அதனால நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் அவங்க வந்துருக்கலாம் அதை வந்து சொல்ல வரல ஆனால் இந்த கட் ஆஃப் குள்ளே வரவங்க ஓகேங்களா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா எண்பத்தி எட்டுலேருந்து ஒரு தொண்ணூத்தி ரெண்டு தான் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதிகபட்சமான ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் தான் இருக்கிறாங்க போஸ்டிங் வாங்க போகிறவங்க ஓகேங்களா ரைட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பற்றி நான் இப்போ சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து உள்ளார அங்கே போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லாத மாதிரி இருந்துச்சுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஓகேங்களா ஸோ அதனால இருபத்தி ஏழு கொஸ்டின் கேட்டுருந்தாங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு இருபத்தி ரெண்டு கொஸ்டின் என்ன பண்ணலாம் ஃபேஸ் பண்ணலாம் ஓகேங்களா நல்லா படிச்சிருக்கிறீங்க நல்லா ஒரு போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் என்ன பண்ணலாம் போட்டிருக்கலாம் ஆனால் இது எல்லாத்துக்குமே கிடையாது நல்லா டாப் ஒரு சிலர் அவங்க மட்டும் ஆனால் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் போடக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு தாங்க ஓகேங்களா இருபது டு இருபத்தி ரெண்டு தான் இதில் போட முடியும் அஞ்சு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக அங்கே போடுறதுக்கான டைமிங் நம்மளுக்கு இல்லை ஓகேங்களா சரி இது நெக்ஸ்ட்டு ஜிஎஸ் ஜிஎஸ் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டுருக்காங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யார் கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு நாலு கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படிங்கிறாங்க கேட்டுருக்காங்க எல்லாமே நம்பரில் கேட்டுருக்காங்க ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டஃப் தான் அதே மாதிரி டைரக்ட் கொஸ்டினாக கேட்டிருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தப்பு பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் வச்சு இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க ட்விஸ்ட் பண்ணி நம்மளை தப்பு பண்ண வச்சுருக்காங்க ஓகேங்களா சரி ரைட்டு இப்படி வந்து இருக்கும்போது ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்னே சொல்லலாம் தமிழ் மேக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதாவது மேக்ஸ்லாம் எல்லாம் போடுறதுக்கு டைம் இல்லை அதனால கஷ்டம் தான் நம்மளுக்கு இந்த ஜிஎஸ் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட் ஓகேங்களா ஒரு மாடரேட் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம் ஓகேங்களா மாடரேட்டு அப்படின்ட்டு இப்போ மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கை கொடுக்காத சூழ்நிலை தான் ஓகேங்களா ஒரு கை கொடுக்காத ஒரு சூழ்நிலை தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது இருக்கு ஓகே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதுல வந்து ஒரு அறுபது கொஸ்டின் போடலாம் அப்படிங்கிற வந்து பொறுத்தவரைக்கும் ஒரு அறுபது கொஸ்டின் போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிலம இருக்குது அதாவது நல்லா படிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது கொஸ்டின்ஸ் போடலாம் அப்படிங்கிறது தான் இதுல ஒரு நிலை இருக்குது ஓகேங்களா ஸோ அப்படிங்கும் போது நம்ம ஓவரால் நம்ம கூட்டி பார்க்கும் போது இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி எழுபது ஓகேங்களா நூத்தி எழுபது வரலாம் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது கொஞ்சம் லக்கு இருந்தால் என்ன பண்ணலாம் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் சேர்த்து வந்தா ஓகேவா ஒன் செவன்டி ஒரு டூ ஒரு அஞ்சு மார்க் சிலருக்கு மட்டும் நான் சொல்றேன் இந்த டாப்பர்ஸ் லெவல்ல வராங்க அவங்களுக்கு ஸோ அப்போ ஒன் செவன்டி ஃபைவ் வரலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா ஸோ ஒன் செவன்டி ஃபைவ் சிலர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வரலாம் ஓகேங்களா ஓ ஒன் செவன்டி ஒன் சில வரலாம் செவன்டி டூ சிலர் வரலாம் செவன்ட்டி ஃபோர் அந்த மாதிரி சிலர்லாம் வரலாம் ஓகேங்களா ஸோ ஓரளவுக்கான மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்டி வரலாம் வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது மீதியெல்லாம் அதுக்கு கீழே வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா சரி ரைட் அது எவ்வளோ பேர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இப்போ லாஸ்ட் இயர் வந்து ஒன் செவன்டி அண்ட் அபோ ஓகேங்களா ஒன் அண்ட் அபோவ் எவ்வளோ சொல்லியிருந்தோம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் எடுத்திருந்தாங்க பார்த்தீங்களா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரைக்கும் ஒன் செவன்டி அண்டு அபோவ் அப்படிங்கறது பொறுத்தவரைக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் மேக்சிமம் நான் சொல்றேங்க இந்த ரெண்டாயிரம் பேர் ரொம்ப அதிகங்க கிரேஸ் மார்க் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்றேன் ரைட்டுங்களா ஆயிரத்தி ஐநூறு பேருங்க ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் பேர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது எப்படி பார்த்தாலும் அதுக்கு இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேராவது வேரியேஷன் வருங்க புரியுதுங்களா போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி பிளஸ் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர்னா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வச்சுக்கோங்க ஆயிரத்தி ஐநூறு கூட வேணாம் ரெண்டாயிரம் பேர் புரியுதுங்களா இந்த ரேஞ்சு தான் சோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் வேரியேஷன் கண்டிப்பா வரும் ஓகேங்களா ஒன் செவன்டி அபோ வந்து பாத்தீங்கன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் ஆயிரம் பேர் தான் வருவாங்க ஓகேங்களா சோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கட் ஆஃப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ண போறோம் புரியுதுல கண்டிப்பா வரும் ஏன்னா கொஸ்டின் பேப்பர் நான் இப்ப தனித்தனியோ சொல்லிட்டேன் நீங்களும் அதான் சொல்றீங்க இதில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கருத்து தமிழில் எனக்கு ரொம்ப ஈஸி நான் வந்து தொண்ணூத்தட்டு போட்டேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க மேக்ஸ் ரொம்ப ஈஸி நான் இருபது மேலே மேல போட்டேன்னா சொல்லுங்க ஜிஎஸ் ரொம்ப ஈஸி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு எழுபது போட்டோம் அப்படின்னா அதையும் நீங்கள் என்ன பண்ணலாம் கமெண்டில் தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள் ஒன்றும் த தப்பு கிடையாது ஓகேங்களா ஸோ எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்க்கலாம் நீங்கள் சொல்லுங்க பார்த்துக்கலாம் ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்டி ப்ளஸ் போன வருஷத்துக்கும் இந்த வருஷம் ஆயிரம் பேராவது கண்டிப்பாக வேரியசன் வரும் இது கட் ஆஃப்ல வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் நான் கட் ஆஃப் வீடியோ நெக்ஸ்ட்டு அப்கமிங் வீடியோஸில் நான் மறுபடியும் கட் ஆஃப் வீடியோ போறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க மீண்டும் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம் தேங்க்யூ